கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லியாச்சு அதிமுக தரப்புலேருந்து.
ஆ ஆமாம்,
நீங்க தான் ரெண்டையும் சேர்த்து திமுக பேசுறது.
சரி, கொள்கை வேறு கூட்டணி இருமா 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 பிஜேபியோட கொள்கை வேறு கூட்டணி வேறு நாங்கள் வச்சோம்.
இன்னொரு விஷயமோ ம் சரி.
இப்போ சொன்னேன்ல, பிஜேபியினுடைய கொள்கை வேறு எங்களுடைய கொள்கை வேறு, ஆனால் கூட்டணி. ஆனால் உன் கொள்கை என்மேல் திணிக்காதன்னு கட்டி போட்டோம்ல, அது மாதிரி இப்போ கட்டி போட்டிருக்கியா நீ? நான் இப்போ அதிமுகவுக்கு நான் வந்து சவால் விடுறேன். நாங்கள் கூட்டணி இருக்கிறோம் அரசியலுக்காக. எங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டம் இப்போதாவது நீட் எடுக்கப்பட வேண்டும், இடபிள்யூஎஸ் எடுக்கப்பட வேண்டும், வக்ஃப் சட்டம் தப்பு, இது இதுக்கு பிறகாவது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டமாக பிஜேபியோட போட்டு கையெழுத்து வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகிதை இருந்தால், அருகதை இருந்தால் சொல்லுங்கள், நானே யோசிக்கிறேன் எந்த கட்சி ஓட்டு போடலான்னு.
அப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி இதெல்லாம் குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு செயல்படுத்துச்சா இங்க திமுக தமிழ்நாட்டுல?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்காத சட்டத்தை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நாங்கள் கூட்டு ஆ ஆப்ஷன் இருந்துச்சு, ஆப்ஷன் இருந்துச்சு, ஆப்ஷன் இருந்துச்சு மாநிலத்துக்கு.
நீட்டே அவங்க தானே சார் ஆரம்பிச்சாங்க, நீட்டே அவங்க தானே ஆரம்பிச்சாங்க, காங்கிரஸ் தானே ஆரம்பிச்சாங்க.
அந்த ஆப்ஷன் எடுத்தது யாரு? வாங்க இப்போ குறைந்த அருமையான கேள்வி, குறைந்தபட்ச செயல் திட்டத்து வாங்க. தமிழ்நாட்டுக்கு நீட் பொருந்தாது இனிமேல், இந்த தேர்தலுக்கு பிறகு நான் வாங்கிட்டேன், வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்கள். எதுவுமே செய்யலையே, அப்படியே எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. சிஏஏ என்ன பொது சிவில் சட்டத்துக்கு போட்டிங்களே, குடியுரிமை சட்டத்துக்கு, அந்த குடியுரிமை சட்டத்துக்கு வந்து நீங்கள் ஓ ஓ நீங்கள் ஓட்டு போட்டிருந்தா பாஸ் பண்ணியிருக்காரு சட்டமே, நீங்கள் போட்டீங்க. இன்றைக்கி வந்து போட்டது தப்பு தான், அரசியல் இருக்கு இக்கட்டுக்காக போட்டேங்கிறீங்க. அதுதான் சொல்ல வரேன். எப்படி நீங்கள் மண்ணை மீட்பீங்க? எப்படி தமிழ்நாட்டை மீட்பீங்க? யார் த தமிழ்நாட்டில் இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? சரி, இன்னொரு நடிகரை சொன்னீங்க.